அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது descriptive type questions. அதில் இலக்கணம் குறித்த மாதிரி வினாத்தாள் பார்த்து வருகின்றோம். இன்றைக்கு முழுக்க முழுக்க தொல்காப்பியத்தில் அமைகின்ற வினாக்கள், முக்கியமான வினாக்கள் காண இருக்கின்றோம். இப்ப வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக முதல்ல இன்றைக்கு என்னென்ன வினாக்கள் காண இருக்கின்றோம். தொல்காப்பியரின் வெட்சித்திணையின் இலக்கணம் கூறி அச்சத்திணை தருகின்ற அதன் துறைகள் குறித்து எழுதுக. தொல்காப்பியர் கூறுகின்ற மொழிக்கு முதலில் அமையும் எழுத்துக்கள் யாவை? தொல்காப்பியர் தருகின்ற இடைச்சொற்கள் குறித்து எழுதுக. தொல்காப்பியரின் வினைச்சொல் குறித்த அடிப்படை செய்திகளை தருக. சரிங்களா? நம்முடைய விடை எப்பொழுதுமே எப்படி இருக்க வேண்டும் என்றால், மீண்டும் நினைவுபடுத்துகின்றேன். இப்ப எளிமையாகவும் தெளிவாகவும் அதே சமயத்தில் செறிவாகவும் இருக்க வேண்டும். இந்த எளிமை தெளிவு காரணமாக கருத்தினை விடுபடுதல் கூடாது. இப்ப கருத்து செறிவு இருத்தல் வேண்டும். மேலும் சான்று அல்லது மேற்கோள் அல்லது சூத்திரம் இந்த மாதிரியானது இணைத்து கொடுக்கும்போது நம்முடைய விடையானது முழுமையாக நிறைவாக இருக்கும். அதனால் நம்முடைய மதிப்பெண் அதிகமாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? இப்ப முதல் வினாவிற்குரிய விடை தொல்காப்பியரின் வெட்சித்திணையின் இலக்கணம், அதன் துறைகள். வெட்சித்திணை அப்படின்னு சொல்லி சொன்னா ஆநிரை கவர்தல். அதற்குரிய நூற்பாவா அவர் கூறுகின்றார். வேந்து விடு முனைஞர் வேற்றுப்புலக்களவின் ஆ தந்து ஓம்பல் மேவற்று ஆகும். அதாவது மன்னன் கொடுக்கின்ற அந்த ஆணையின்படி சென்றாலும் வேந்து விடு முனைஞர், அப்ப மன்னர் கட்டளையிட்டார்னு சொல்லி உடனே செல்லுகின்ற அந்த வீரர்கள், செயலாற்றுகின்ற அந்த வீரர்கள், சரிங்களா, அவர்கள் கிட்ட கட்டளையின்படி ஆவினை கவர்ந்து வந்து கொடுத்தல் அவருக்கு சிறப்பான செயல், அதாவது வெட்சி திணைக்குரிய செயல் இலக்கணம் அப்படிங்கிறார். சரி, அதனுடைய துறைகள் என்ன? வெற்றி தானே குறிஞ்சியது புறனே உட்கு வர தோன்றும் ஈரேழு துறைத்தே. ஈரேழு அப்படின்னா என்ன அர்த்தம்? இரண்டு பெருக்கள் ஏழு, ஆக மொத்தம் பதினான்கு துறைகள். சரிங்களா? அவை அனைத்தும் பார்த்தோமானால் அச்சத்தினை உண்டாக்குகின்ற துறைகள். இது பார்த்தீங்கன்னா இந்த சொல் வந்து தொல்காப்பியருடைய புறத்திணை அல்ல, வெட்சித்திணைக்கு இந்த சொல் கையாளப்படுகின்றது. இப்ப நம்ம புறப்புற வெண்பமாலையில அந்த மாதிரி வராது. சரிங்களா? இப்போ அந்த பதினான்கு துறைகள் என்னென்ன? படையங்கு அரவம், பாக்கத்து விரிச்சி, புடையிடப் போகிய செலவே, புடைக்கெட, ஒற்றின் ஆகிய வேயே, வேய்புறம் முற்றின் ஆகிய புறத்திரை, முற்றிய ஊர்கொலை, ஆகோள், பூசல் மாற்று, நோயின்று உய்த்தல், நுவல் உழி தோற்றம், தந்து நிறை, பாதீடு, உண்டாட்டு, கொடை. ஆக மொத்தம் இந்த பதினான்கு துறைகள். படை இயங்கு அரவம் என்ன? வீரர்கள் ஆந்தரை கவருவதற்காக செல்கின்ற பொழுது எழுகின்ற அந்த ஓசை. அதே சமயத்துல அந்த நேரத்துல வந்து அவங்க வந்து ஒரு சொல் கேட்பார்கள்.
இன்றைக்கு உன்னுடைய அம்மா வீடு வந்து சேருவார்கள், அல்லது உன்னுடைய கன்றுக்குட்டியானது விரைவில் கிடைக்கும். இது போன்ற ஒரு நல்ல சொற்களை கேட்கின்ற பொழுது அது நல்விருட்சி என்று அடைதல். அடுத்து எந்த பக்கம் போகிறது, புடையிட போகிய செலவே, எந்த பக்கம் போகிறது என்று தெரியாமலேயே செல்லுதல். சரிங்களா? அதே சமயம் பகைவர்கள் அறியா வண்ணம் அவர்களை ஒற்று ஆராய்தல். அதே மாதிரி தம்மை சூழ்ந்திருக்கின்ற அந்த எதிரி நாட்டு படை வீரர்களை அந்த ஊர்ல போய் கவருகின்றார்கள், அவர்களை எல்லாம் அழித்தல், பசு கூட்டத்தினை கவருதல். அப்படி கவர்ந்து வரும்போது ஏற்படுகின்ற சண்டை. அதே சமயத்துல அந்த பசு கூட்டத்தை வந்து கொஞ்சம் கூட நோய் இல்லாமல் அதனை தம்முடைய ஊருக்கு அழைத்து கொண்டு வருதல். இவர் எப்ப எப்ப வருவாங்கன்னு சொல்லி எல்லாரும் பார்த்து கொண்டே இருப்பாங்க இல்லையா? அப்ப அவருடைய தலைப்பகுதியானது தெரிதல், அதான் சொல்லிய இடத்து தோன்றுதல். மன்னர் முன்னால அந்த ப ஆந்திரைகளை கொண்டு வந்து நிறுத்துதல். அது பார்த்த உடனே மன்னர் என்ன செய்கிறார், இவர் இவருக்கு இவ்வளவு அப்படின்னு சொல்லி பாதியீடு பகிர்ந்து கொடுத்தல். அதனால் உண்டாடி அவர்கள் மகிழ்தல். வீரர்கள் தாம் பெற்ற ஆந்திரைகளும் என்ன செய்வார்கள், பிறருக்கு தானமாக கொடுக்கின்றார்கள். ஆக இப்படிப்பட்ட துறைகள் பதினான்கு துறைகளை உடையது வெட்சித்திணை என்று தொல்காப்பியர் கூறுகின்றார். சரிங்களா? தொல்காப்பியர் கூறுகின்ற மொழிக்கு முதலில் அமைகின்ற எழுத்துக்கள் யாவை? எழுத்ததிகாரத்துல மொழி மரபுல இரண்டாவது இயல்ல அவர் கூறுகின்றார்ப்பா. சரிங்களா? இப்ப நம்ம முதல்ல பார்த்த அந்த வினா இருக்கு இல்லைங்களா, அது வந்து புறத்திணை இயல்ல அவர் இந்த சூத்திரத்தினை அவர் அமைத்திருக்கின்றார். சரிங்களா? இப்போ இந்த மொழிக்கு முதலில் அமைகின்ற எழுத்துக்கள் என்னன்னா, பன்னீர் உயிரும் மொழி முதல் ஆகும். அப்போ பன்னிரண்டு உயிர் எழுத்துக்கள் மொழிக்கு முதலில் அமையும். உயிர்மெய் அல்லாதன மொழி மொழி ஆகா. அப்படின்னா என்ன அர்த்தம்? மெய் எழுத்துக்கள் மொழிக்கு முதலில் வாராது அப்படிங்கிறாரு. அதான் உயிர்மெய் அல்லன. சரிங்களா? அடுத்து க த ந ப என்னும் ஆ ஐந்து எழுத்தும், இந்த ஐந்து எழுத்தும் வந்து எல்லா உயிரோடும் வரும். அப்ப இந்த ஐந்து எழுத்துக்கள் எல்லா உயிர் எழுத்துக்களோடையும், அதாவது உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டு எழுத்துக்கள் ஆகியவற்றோடு இணைந்து வரும் இல்லைங்களா? அடுத்து சகரக்கிளவியும் அவற்றோர் அற்றை அ ஐ ஔ என்னும் மூன்றலங்கடையே. இந்த சகரக்கிழவி அதே மாதிரிதான் எல்லா உயிர் எழுத்துக்களோடையும் சேர்ந்து வரும். அதாவது பனிரெண்டு உயிர் எழுத்துக்களோடையும் சேர்ந்து வரும். ஆனா ஒரே ஒரு நிபந்தனை என்ன சொல்கின்றார் அப்படின்னா, மூன்று எழுத்துக்களோடு வராது. அதாவது அ, அதாவது ச வராது, சை வராது, சௌ வராது. இந்த மூன்றை தவிர மீதி வரும் அப்படிங்கிறாரு. அதான் அ ஐ ஔ. சரிங்களா? அடுத்து உ உ ஓ ஓ என்னும் நான்கு உயிர் வ என் எழுத்தோடு வருதல் இல்லை. இந்த நான்கு எழுத்துக்களோடு இந்த வ என்கின்ற எழுத்தானது சேர்ந்து மொழிக்கு முதலில் வராது. அடுத்து ஆ எ ஓ எனும் மூன்று உயிர் ஞகாரத்து உரிய, ஞா பார்த்தீங்கன்னா இந்த மூன்று உயிர் எழுத்துக்களோடு மட்டும்தான் இணைந்து வரும். ஞ என்பது இந்த மூன்று எழுத்துக்களோடு மட்டும்தான் இணைந்து வரும். அடுத்து யா பார்த்தீங்கன்னாக்கா ஆவோடு மட்டும்தான் வரும் தவிர மற்றவற்றோடு அவை வராது.
சரிங்களா? அடுத்தது முதலா ஏன தம் பெயர் முதலும். அதாவது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும், முதலா ஏன தம் பெயர் முதலும் அப்படின்னு சொல்லி சொன்னா மொழிக்கு முதல்ல மெய் எழுத்துக்கள் வரும்ன்றாரு. என்ன இப்பதானே வராதுன்னாரு, இப்ப எப்படி வருங்கிறார். அந்த எழுத்தை நம்ம உச்சரிக்கும் போது அது என்ன செய்யும்? மொழிக்கு முதலில் வரும். எகரம் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன அர்த்தம்? ஈ என்கின்ற மெய் எழுத்து. அப்புறம் எகரம் சொல்லும்போது ஏன் மொழிக்கு முதல்ல வருகின்றது. அதே மாதிரி ஒவ்வொரு எழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் தன்னுடைய பெயரை உச்சரிக்கும் போது மொழிக்கு முதலில் வரும். முக்கியமானது அடுத்தது குற்றியலுகரம் முறை பெயர் மருங்கின் ஒற்றிய நகரம் இசை நகரமொடு முதலும். இது என்ன அப்படின்னாக்கும் ரொம்ப தனிப்பட்ட ஒரு நூற்பாப்பா. இது பற்றி ஒரு சிறு குறு வினா கூட வரலாம், இரண்டு மதிப்பெண் வினாவில் கூட வருவது வாய்ப்பு உண்டு. அது என்னங்குமா? ஒற்றிய நகரம் இசை நகரமோடு முதலும். இப்ப உதாரணமா இந்த நகரத்தை கொண்ட அதற்கு முன் இருக்கின்ற அந்த எழுத்தானது, அதாவது உகரம் ஏறிய அந்த நகரமானது, அப்ப நூன்னு அர்த்தம். அப்ப நுந்தை. சரிங்களா? இப்ப இந்த எழுத்து பாத்தீங்கன்னா இது வந்து குற்றிய லுகரம் அப்படிங்கிறார் அவரு. சரிங்களா? முறைப்பெயர் மருங்கின் ஒற்றிய நகரம் இசை, ஒற்றியன்னா ஒற்றிய எனக்கும் ஒற்றெழுத்து, அந்த ஒற்றெழுத்துக்கு முன்னால் இருக்கின்ற நகரம், அதற்கு முன்னால் அமைகின்ற உகரம் ஏறிய நகரம், அதான் நூ. இது மொழிக்கு முதலில் வரும். அந்த நேரத்துல அது குற்றிய லுகரத்தினுடைய தன்மையினை அடையும். அது என்னங்கம்மா அப்படின்னா குற்றிய லுகரத்துக்கு என்ன ஒரு மாத்திரை இல்லைங்களா உகரம், அது உச்சரிக்கும் போது அரை மாத்திரை அளவாக புரியும். அந்த மாதிரி நுந்தை அப்படிங்கிற அந்த நூ பார்த்தீங்கன்னாக்கும் அரை மாத்திரை அளவாக ஒலிக்கும். அம்மா என்னம்மா சொல்றீங்க? இப்ப நுங்குன்னு சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த இடத்துல நுங்கு பக்கத்துல வரும்போது இந்த நூக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாத்திரை வரும். புரியுதுங்களா? இந்த நகர ஒற்றி ஏறிய இருக்கு பார்த்தீங்களா, இது வரும்போதுதான் இந்த நுகரத்திற்கு அரை மாத்திரை அளவு இடம்பெறும். எனவே அதனை குற்றியலுகரம் என்கின்றார். மிகப்பெரிய, அதாவது தொல்காப்பியத்துல மிக சிறப்பான இடத்தை பெறுகின்ற ஒரு கருத்து இந்த ஒரு நூற்பாங்கப்பா. அதனால் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? அடுத்த வினா, தொல்காப்பியர் தருகின்ற இடைச்சொற்கள் குறித்து எழுதுக. இது பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர் சொல்லதிகாரத்தினுடைய இடையியல்ல ஏழாவது அதிகாரம் அது. அதாவது ஏழாவது இயலில் இடம்பெறுகின்ற கருத்துக்களை அமைக்கின்றார். நாற்பத்தெட்டு சூத்திரங்களில் இதற்கான இயல்பினை அவர் கூறுகின்றார். சரிங்களா? இடைச்சொல் வந்து பெயரை சார்ந்து வரும், வினையை சார்ந்து வரும், தனியாக வந்து பொருளை உணர்த்தாது. இப்ப பெயரை சார்ந்து வரும்போது பெயர் பொருளை உணர்த்தும், வினையை சார்ந்து வரும்போது வினை பொருளை உணர்த்தும். இது பார்த்தீங்கன்னா நான்கு நிலைகளில் காணப்படும். அதாவது மொழிக்கு முன் வருதல், பின் வருதல், தம் ஈறு திரிதல், பிரித அவன் நிலையல் அப்படிங்கிற நான்கு நிலைகளில் அமையும். சரிங்களா? அதான் அவர் கூறுகின்றார். இடையெனப்படுவ பெயரொடும் வினையொடும் நடைபெற்று இயலும் தமக்கு இயல்பு இலவே. அப்படின்னா என்ன அர்த்தம்? தனியாக நின்று அது பொருள் தராது, பெயர் சொல்லோடும் வினை சொல்லோடும் தான் அது வரும். இதனுடைய வகைகள் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் புணரியல் நிலையிடை பொருள் நிலைக்கு உதவுனவும்.
வினை செயல் மருங்கில் காலமொடு வருநவும், வேற்றுமை பொருள்வையின் உருவாகுனவும், அசைநிலை கிளவியாகி வருநவும், இசைநிலை கிளவியாகி வருநவும், தத்தம் குறிப்பில் பொருள் செய்கினவும், ஒப்பில் வழியால் பொருள் செய்கினவும் என்று அப்பண்பினவே நிகழ்வும் காலே. அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? ரொம்ப எளிதுப்பா. புணர்ச்சியில் வரும்பொழுது இடைச்சொல்லானது சாரியையாக வரும். வினைச்சொற்களில் வரும்போது அது காலங்காட்டும் உருவாக வரும். வேற்றுமை பொருளை உணர்த்துகின்ற தொடர்களில் அது உருவாக வரும். அசைநிலை சொல்லாக, இசைநிலை சொல்லாக, தம் குறிப்பால் அது பொருள் உணர்த்துவதாக, அதே சமயத்துல ஒப்புமை பொருள் கூற வரும்பொழுது அது உவமை உருவாக வரும். இதுதான் இடைச்சொல். எவ்வளவு எளிமையா அழகா சொல்லியிருக்காரு பாருங்களேன் தொல்காப்பியர், இல்லைங்களா? ஆக இந்த கருத்துக்களை மட்டும் எழுதினால் போதுமானது இப்ப, சரிங்களா? இனி அடுத்ததாக தொல்காப்பியரின் வினைச்சொல் குறித்த அடிப்படை செய்திகளை தருக. இப்போ சொல்லதிகாரத்துல வினையியல் என்கின்ற ஆறாவது இயலில் தொல்காப்பியர் வினைச்சொல் குறித்து கூறுகின்றார். அவை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது வினை எனப்படுவது வேற்றுமை கொள்ளாது நினையும் காலை காலமுடு தோன்றும். அது வேற்றுமை உருவினை ஏற்காது, ஆனால் காலத்தோடு அது தோன்றும். எப்படியெல்லாம் அமையும்? குறிப்பினும் வினையினும் நெறிப்படத் தோன்றி காலமொடு வரும் வினைச்சொல் எல்லாம். எல்லா வினைச்சொற்களும் எப்படி வரும் அப்படின்னா, குறிப்பால் வந்தாலும் சரி, அது வினையை உணர்த்தி வந்தாலும் சரி, அது முறையாக தோன்றும், காலத்தோடு வரும். வரும் வினைச்சொல் எல்லாம் வேற சொல்றாரு. அப்படின்னா என்ன அப்படின்னா, உயர்தனைக்குரியனா வரும், அக்ரணைக்கு உரியதாகவும் வரும், இருதிணைக்கு உரியதாகவும் வரும் என்று அவர் கூறுகின்றார். இப்ப செய்தான் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா அப்ப உயர்திணைக்குரியது இறந்த காலம் காட்டுகின்றது. அது செய்யும், அப்ப அதுன்றது அக்ரிணை, செய்யும் என்பது எதிர்காலம். அப்ப உயர்திணைக்குரியதாகவும் இருக்கின்றது, அக்ரிணைக்குரியதாகவும் இருக்கின்றது. இந்த மாதிரி எல்லாம் வரும் வினைச்சொல் அப்படிங்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னாக்கோ, இறப்பின் நிகழ்வின் எதிர்வின் நின்றா அம்முக்காலமும் குறிப்பொடு கொள்ளும் மெய்நிலை உடைய தோன்றல் ஆறு. அதாவது நிகழ்வின் எதிர்வின் அப்படின்னா என்ன அர்த்தம்? இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்கின்ற அந்த மூன்று காலங்களையும் அது காட்டும். அம்முக்காலமும் குறிப்போடு கொள்ளும், குறிப்பாகவும் அது உணர்த்தி வரும். எப்படி? இப்ப கற்றான் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இறந்த காலம் காட்டி இருக்கு. பொன்னன் அப்படின்னு சொல்லி சொன்னோம், அப்ப பொன்னினை உடையவன் என்று அது குறிப்பாக உணர்த்துகின்றது. அப்ப வெளிப்படையாகவும் வருகின்றது, அதே சமயத்தில் குறிப்பாகவும் அது வருகின்றது. சரிங்களா? அப்ப பொன்னினை ஏற்கனவே அவன் வைத்திருந்தது போன்று பொன்னன் என்கின்ற பெயரை அது உணர்த்துகின்றது. சரிங்களா? இப்ப அடுத்தது இந்த ஏற்கனவே சொன்ன அதே நூற்பானுடையதுதான் இங்க வந்து முழுமையாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்ப ஆக தொல்காப்பியர் வினைச்சொல் குறித்து இவ்வாறாக சுருக்கமாக தெளிவாகவும் தருகின்றார். சரிங்களாப்பா?
கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நூற்பாக்கள்லாம் சேர்த்து படிச்சுக்கோங்க. இந்த சூத்திரங்கள்லாம் இவையெல்லாம் வந்து அடிப்படையான சூத்திரங்கள். இப்போ தொல்காப்பியம் அப்படின்னாலே சில சூத்திரங்கள் வந்து அடிப்படையாக நம்ம படித்துக் கொள்ள வேண்டும். அவற்றை வந்து விடையோடு இணைத்து கொடுத்தல் தான் சிறப்பு. சரிங்களா? இப்ப நம்ம பார்த்த இந்த கருத்துக்களோடு தொடர்புடைய வீடியோக்கள் நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்றனப்பா. அவற்றின் இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன். இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.